விளக்கம். நம்ம வீட்டில் வந்து விளக்கு ஏற்றுவதனால் ஏற்படும் பலன்கள் என்ன என்று பார்ப்போம். நல்லெண்ணெய் தீபத்தில் நீங்கள் விளக்கேற்றீர்கள் என்றால் வீட்டில் ஒற்றுமை வளரும், மன மகிழ்ச்சி நிலவும். தேங்காய் எண்ணெய் வந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லா லைட்டையும் அடைச்சிட்டு இருட்டில் தூங்கணுன்ற அவசியம் இல்லை. கட்டாயமாக ஒரு சின்ன ஒளி இருந்துக்கிட்டே இருக்குது, அகலோட ஒளியோ இல்லை காமாட்சி அம்மன் ஒளியோ. ஏன்னா நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, நம்மளுடைய பெரியவங்க நமக்கு முன்னே வாழ்ந்த தாத்தா பாட்டிலாம் சொல்லியிருக்காங்க, இத்தனை மணி ஆனோடனே விளக்கு மலையேற்றிருங்க. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி எட்டாம் தேதி பன்னெண்டாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, தமிழ் மாதம் கார்த்திகை. இன்றைய சூரிய உதயம் ஏழு பத்திற்கு, சூரிய அஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி ஒன்பதுக்கு. இன்றைய திதி தேய்பிறை சதுர்த்தி. தேய்பிறை சதுர்த்தி திதி முடியும் நேரம் இன்று மாலை ஆறு முப்பத்தி மூன்றுக்கு. அதன் பிறகு பஞ்சமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் பூசம். பூச நட்சத்திரம் முடியும் நேரம் ஆங்கில தேதியின் முறைப்படி ஒன்பதாம் தேதி ஐந்து, அதாவது விடியற்காலை ஐந்து இருபத்தி ரெண்டுக்கு முடிவடைந்து ஆயில்யம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு ஒன்பதிலிருந்து எட்டு எட்டு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் நான்கு இரண்டிலிருந்து ஐந்து ஒன்று வரை. பிறகு ஆறு ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து இரவு எட்டு இருபத்தி எட்டு வரை. ராகு கால நேரம் காலை எட்டு முப்பத்தி எட்டிலிருந்து பத்து ஏழு வரை. யமகண்ட நேரம் காலை பதினொன்று முப்பத்தி ஐந்திலிருந்து ஒன்று நான்கு வரை. கூலிகன் மதியம் இரண்டு முப்பத்தி மூன்றிலிருந்து நான்கு இரண்டு வரை. சந்திராசிரம ராசி இன்று விருச்சக ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம். இவர்களுக்கு இன்று அதிகாலை ஒன்று எட்டுக்கு சந்திராசிரமம் முடிவடைந்து அதே வேளையில் தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு பாராட்டு, ரிஷப ராசிக்கு சிந்தனை, மிதுன ராசிக்கு ஆர்வம், கடக ராசிக்கு பரிசு, சிம்ம ராசிக்கு சினம், கன்னி ராசிக்கு மகிழ்ச்சி, துலாம் ராசிக்கு பிரித்தி, விருச்சக ராசிக்கு தனம், தனுசு ராசிக்கு சுகம், மகர ராசிக்கு நன்மை, கும்பராசிக்கு போட்டி, மீன ராசிக்கு புகழ். இன்று ஒரு சின்ன விளக்கம், அதாவது விளக்கு போடுறதை பற்றி, தீபம் ஏற்றுவது அதை பற்றின ஒரு சின்ன விளக்கம். நம்ம வீட்டில் வந்து விளக்கு ஏற்றுவதனால் ஏற்படும் பலன்கள் என்ன என்று பார்ப்போம். நல்லெண்ணெய் தீபத்தில் நீங்கள் விளக்கேற்றீர்கள் என்றால் வீட்டில் ஒற்றுமை வளரும், மன மகிழ்ச்சி நிலவும். தேங்காய் எண்ணெய் வந்து மூதாதையர்களின் ஆசீர்வாதம், அருள் கடாட்சமும் நமக்கு கிடைக்கும். இழுப்ப எண்ணெயில் வந்து துஷ்ட தேவதைகள் விலகி போகும். முக்கூட்டு எண்ணெய் என்றால் மூன்று விதமான எண்ணெய் எண்ணெய்களை கலந்து போடுவது. இது வந்து பூர்வ ஜென்ம கர்மாவை தொலைக்கக்கூடியது. பிரம்மஹந்தி தோஷத்தையும் போக்கும்.
நெய் வந்து லட்சுமி கடாட்சியம், நம்மளுக்கு அந்த லட்சுமி கடாட்சியம் கிடைக்கும். நெய்யினால் தீபம் போடுவது மன மகிழ்ச்சியும் பெருகும், மன நிம்மதியும் வளரும் நமக்கு. வேப்பெண்ணெய் வந்து துஷ்ட தேவதைகளை உச்சாடனம் செய்பவர்கள் இந்த வேப்பெண்ணெயில் விளக்கு போடுவாங்க. எனவே தீபமே வாழ்க்கையில் ஒளி தரும் என தெரிந்திருக்கிறது. நமக்கு எல்லாமே காலையிலும் மாலையிலும் இந்த தீபம் ஏற்றுவது வந்து ரொம்ப மன மகிழ்ச்சியை கொடுக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த தீபமேற்றி வழிபடுபவர்கள் வழிபடுபவர்கள் வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் கிரக தோஷங்கள், வாஸ்து தோஷங்கள் எல்லாமே நீங்கி வீட்டில் சண்டை சச்சரவு இருக்காம நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வந்து இந்த விளக்குகள் ஏற்றுவதன் மூலியமாக நமக்கு கிடைக்கிறது. மனசாந்தி, அதாவது உள்ள ஒளியும் நமக்கு கிடைக்கிறது. அந்த விளக்கை ஏற்றி வைத்து கொஞ்ச நேரம் அமைதியாக அந்த ஒளியை பார்க்கும்போது உள் ஒளியும் நமக்கு பெருகுகிறது. இதனால் நம்ம எல்லாமே அந்த விளக்கு போடுறது மிக முக்கியமாக அதை நம்ம கட்டாயம் செய்யணும். என்னதான் நம்ம வீட்டிலலாம் கரண்ட் லைட் இருந்தாலும் கூட இந்த காலையிலும் மாலையிலும் நம்மளுடைய சுவாமி அறையிலே விளக்கேற்றுவது, சிலர் வாசலிலே விளக்கேற்றுவாங்க. இந்த வாசலில், அந்த நுழைவாசலில் வந்து அந்த ஓரங்களில் விளக்கேற்றி வைப்பது வந்து ராகு கேதுகளுக்கு கூட அது வந்து ஒரு சாந்தி பரிகாரமாக மாறும். அதுதான் அதனால் இந்த சாமி விளக்கு போடுறதை பற்றி சோம்பேறி படாமல் எல்லாரும் இதை கட்டாயம் செய்யுங்க. இரவு நேரங்களில் கூட நம்ம இல்லங்களில் ஒரு சின்ன ஒளி விளக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லா லைட்டையும் அடைச்சிட்டு இருட்டில் தூங்கணுன்ற அவசியம் இல்லை. கட்டாயமாக ஒரு சின்ன ஒளி இருந்துக்கிட்டே இருக்குது. அகலோட ஒளியோ இல்லை காமாட்சி அம்மன் ஒளியோ. ஏன்னா நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, நம்மளுடைய பெரியவங்க நமக்கு முன்னே வாழ்ந்த தாத்தா பாட்டிலாம் சொல்லியிருக்காங்க, இத்தனை மணி ஆனோடனே விளக்கு மலையேற்றிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் ஒரு அகலாச்சும் ஒரு வெளிச்சம் கொடுத்துட்டு இருக்கணும் நம்ம வீட்டுங்களில், இல்லங்களில் அப்படின்ட்டு அதுவும் சொல்கிறாங்க. அது துர்மரணங்கள் ஏற்படாது அந்த இல்லங்களில். எப்பவுமே ஒரு ஒளி இருந்து கொண்டு இருந்தால் அந்த இல்லங்களில் துர்மரணங்கள் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுது. இதில் வந்து இதை வந்து எல்லோரும் மனசில் கொண்டு இந்த தீபங்களை ஏற்றி நமக்கு உள்ளொளி பெருக்கி நம்ம வாழ கற்றுக்கணும். நன்றி, வணக்கம்.